நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது இந்த நிருபத்திலே அவர் எழுதுகிறார். இந்த பவுல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல விதமான பாடுகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள். அதாவது எதனால் அவருக்கு உபத்திரவம் பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ அவருடைய சொந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அந்த மாதிரி இல்லை இல்லை. இவருடைய பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துவின் நிமித்தம், சபைகள் நிமித்தம் இவருக்கு பயங்கர ப்ராப்ளம், பயங்கர அழுத்தங்கள், பிரச்சனைகளை எல்லாம் இவர் சந்தித்தார். இந்த பவுலை குறித்து நாம் அநேக காரியங்களை வேதாகமத்தில் வாசிக்கணும். அவரே தன்னுடைய கைகளினாலே நிருபங்களிலே எழுதும் பொழுது பல பிரச்சனைகளை எழுதியிருக்கிறார். அவருக்கு வந்த நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், நாச மோசங்கள், இப்படி பல காரியங்களை அவர் எழுதுகிறதை நம்ம பார்ப்போம். அப்போது அவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து அவர் தன்னுடைய இதில் தேவாவினுடைய இதிலே அவர் எழுதுகிறார். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும், முதல்ல உங்கள் இருதயங்களையும், ரெண்டாவது உங்கள் சிந்தைகளையும், மூன்றாவது கிறிஸ்து, அதாவது உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும் அப்படின்னு சொல்றார். அப்ப இருதயமும் சிந்தையும், நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தை, நம்முடைய தாட், நம்முடைய எண்ணங்களையும், இந்த ரெண்டையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்து கொள்ளும் அப்படின்னு சொல்றார். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். தேவ சமாதானம் எங்க? இருதயத்திலையும் சிந்தைகளையும் சிந்தைகளையும் நம்முடைய இருதயத்தையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். அப்போ வந்து நம்ம உலகத்தின் பா வழிகளாக போய் பார்க்கும் பொழுது அது சமாதானத்துக்கு எதுவாக இருக்காது. ஆனா இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் அது அந்த சமாதானம் நமக்குள்ள உண்டாகணும் அப்படின்னா அப்பொழுது என்று சொல்றாரு பாருங்க. எப்பொழுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆறாவது வசனத்துக்கு போகணும். அப்போ அந்த ஆறாவது வசனத்துல என்ன சொல்றாரு? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அப்போ எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் என் இருதயத்தையும் என் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள காக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு காரியத்தை தான் அந்த ஆறாவது வசனத்துல அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார். ஆறாவதுல என்ன சொல்றாருன்னா, நீங்கள் முதல் காரியம் ஒன்றுக்கும் முதல்ல கவலைப்படாதீர்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் பிரசங்கம் பண்ணும்பொழுது மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது முப்பத்தி மூணாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அங்கே ஆண்டவர் நமக்கு சொல்ல சொல்ல முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதி, அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லுவார். அதில் சொல்லி கடைசியில் முடிக்கும்போது சொல்லுவார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கவலைப்படுகிறதுனால உங்கள் சரீரத்தினுடைய அளவில் ஒன்றையும் கூட்டவும் முடியாது, ஒன்று ஒன்றையும் நம்ம எதுவும் செய்ய முடியாது என்பதை அங்கே நாம் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆகவே எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் சொல்லி நீங்கள் கவலைப்படாதிருங்கள், இவைகள்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள் இப்படி சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய தேவ சமாதானத்தையும் நம்முடைய சிந்தையில் இருக்கக்கூடிய தேவ சமாதானத்தையும் முதல்ல அது கெடுக்கிறவைகள் எவைகளாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த கவலை. கவலை மனிதனுடைய ஆவியை ஒடுக்குமா. இந்த கவலை மனுடைய மனிதனுடைய சரீரத்தை அது பலவீனப்படுத்துகிறதா இருக்கிறது. அது பல காரியங்களை உண்டாக்குகிறது. ஆகவே தான் அவர் சொல்றாரு, நீ முதல்ல ஒன்றுக்கு நீங்கள் கவலைப்படாதிருங்கள் அப்படின்னு. நீங்கள் அதுக்கு கவலைப்படாமல் இருக்க வேண்டும். நாம் எப்பொழுது கவலைப்பட தொடங்குகிறோமோ அப்பொழுதே நம்முடைய சரீரங்களிலே பலவீனங்கள், பலவித சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடுகிறது. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாவற்றையும் குறித்து நீங்கள் எதை நிமித்தெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அதையெல்லாம் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இரண்டாவது நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, நாம் எதையெல்லாம் குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தோமோ அவைகளையெல்லாம் குறித்து அதை அவைகளை குறித்த விண்ணப்பங்களை வேண்டுதல்களை ஸ்தோத்திரத்தோடு கூட ஆண்டவருக்கு ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் நாம் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருக்கு அப்போ தெரியாதா அப்படின்னு நம்ம பல நேரங்களில் ஆண்டவர் நாம் படுற பாடு, நம்ம படக்கூடிய உபத்திரவங்கள் தெரியாதா? நிச்சயமாக தெரியும். அது நம்முடைய வாயினால தேவ சம சில நேரம் பாருங்களேன், நமக்கு பல பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் அந்த அது நமக்கு வந்து நமக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது யாருக்கிட்டையாவது போய் அதை நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா, சில நமக்கு நம்பகமானவர்களோடு கூட நம்ம அவைகளை ஷேர் பண்ணும் பொழுது அப்படியே நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் இறங்கினது போல காணப்படும். ஆனால் இந்த நமக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் எல்லா இடத்துலையும் நம்ம நம்ம அவைகளை ஷேர் பண்ணும்போதே நமக்கே தெரியும், அப்போ ஒரு ஃப்ரீனஸ் நமக்கு தெரியும். அதை விட அதிக அதாவது ஒரு பெரிய விடுதலையை நமக்குள் தருகிறவர் ஆண்டவர். ஆகவே அதை ஆண்டவருடைய சமூகத்துல நாம் அவைகளை கொண்டு போய் நாம் அதை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்துல வேண்டுதல்ல அவருக்கு நாம் தெரியப்படுத்த போது ஆண்டவருடைய சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்யும் என்று சொல்லி இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய இந்த பேர்டன்ஸ் எல்லாத்தையும், நமக்கு எதை பற்றிய கவலைகள் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கோ அந்த கவலைகளை நம்ம, அந்த பிரச்சனைகளை, அந்த போராட்டங்களை நம்ம தேவ சமூகத்தில் கொஞ்ச நேரம். ஆனால் நமக்கு பாருங்கள், இந்த கவலைப்படுற நேரம், போராட்டம் பண்ணுற நேரம் தான் வந்து நம்மளால் ஜெபிக்க முடியாதது போல இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து அந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த பிரச்சனைகளை எல்லாம் கர்த்தர் அறிவீர்னு சொல்லி கடந்த காலங்களில் உங்களுக்கு ஆண்டவர் செய்த விடுதலைகள், ஆண்டவர் செய்த அற்புதங்களை எல்லாம் கொஞ்சம் அப்படியே நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்துட்டு இதையெல்லாம் செய்ய வல்லவர், இதை உம்முடைய சமூகத்தில் வைக்கிறேன்னு சொல்லி நம்ம அந்த பாரங்களை கொண்டு போய் தேவ சமூகத்தில். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட அவரே உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி. நீதிமான ஆண்டவர் தள்ளாட விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரும், அநேக பாடுகள் வரும், அநேக நெருக்கங்கள் வரும். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவர் அவனை விடுவிப்பாராம். அப்போ அந்த இடத்துல துன்மார்க்கன் வருவான்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய பாடுகள், உபத்திரவங்கள் இவைகளுக்கு மத்தியில நாம் ஒன்று செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அதை குறித்து கவலைப்படாமல் இருக்க வேண்டும். ரெண்டாவது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் குறித்து நாம் ஆண்டவருடைய சமூகத்துல விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்திலும் வேண்டுதலிலும் அதை ஆண்டவருக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்னால் இந்த ரெண்டு காரியம், கவலைப்படுறதை விட்டுட்டு நாம் தேவ சமூகத்திலே அவைகளை சொல்ல பழகி கொள்வோம். ஆண்டுடைய சமூகத்தில் அதை அதிகமாக சொல்ல பழகிட்டோம்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் நீங்கள் ஆயிரம் பிரச்சனையோடு தான் இருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கு மத்தியில் தேவ சமூகத்தில் சொன்னதுக்கப்புறம் உங்கள் இருதயத்தில் இதுவரை இல்லாத ஒரு சமாதானத்தை உங்கள் இருதயத்திலே நீங்கள் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்பாதான் சொல்றாரு. அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும் என்று சொல்லி அங்கே அவர் சொல்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த நாளிலும் கூட நாம் அநேகவற்றை குறித்து கவலைப்படுவர்களாக இருப்போமானால் இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் செய்வோம். ஆண்டவருடைய சமூகத்தில் அதை வைப்போம். தேவ சமூகத்தை அதை தெரியப்படுத்துவோம். கொஞ்ச நேரம், நம்ம ரொம்ப நேரம் அப்படி இல்லை. ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை ஆண்டவர்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கிறீங்களோ, நீங்கள் தனிமையாக இருக்கீங்கன்னா நீங்கள் பாட்டு உங்களால் ஒரு இடத்துல முழங்கால் படிக்கிட்டு என்னால் ஜெபிக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல கண்களை திறந்தே இருந்தால் கூட நீங்கள் அப்படியே ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருங்கள். சங்கீதக்காரன் அதை தான் சொல்கிறார், நான் என் படுக்கையில் படுத்துக்கிட்டே ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன், என் இருதயத்தில் பேசிக்கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறதை நம்ம வேதத்திலே பார்க்க முடியும். ஆக நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய இருதயத்திலே தேவ சமாதானம் அதி அதிகமாய் நிரப்பப்பட வேண்டும். நம்ம பிரச்சனை நேரம் தான், இந்த உலகமே பொல்லாத உலகம்தான், பல பாடுகள் நிறைந்தது தான், போராட்டங்கள் நிறைந்தது தான். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறொரு சோதனை உனக்கு நேரிடுறது இல்லை அப்படின்னு சொன்னார். அப்படின்னா மனுஷனுக்கு வர சோதனை நமக்கும் வரும், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வருது நமக்கும் வரும், ஆண்டவர் அறியாதவனுக்கு வரக்கூடியது நமக்கும் வரலாம். ஆனால் வந்து நம்ம இருதயத்தை அது அசைக்க முடியாது. நம்ம இருதயத்தில் ஒரு பெரிய சமாதானம் காணப்படும் பிரச்சனைகளுக்கு மத்தியில், போராட்டத்துக்கு மத்தியில். அதுக்கு காரணம், நாம் நம்முடைய பாரங்களை கொண்டு போய் ஆண்டவர் இயேசுவின் மீது நாம் இறக்கி வைக்கிறபடினால அங்கே நமக்கு ஒரு பெரிய சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்யும். ஆகவே இந்த நாளிலும் கூட நாம் அப்படியே நம்முடைய எல்லா பாரங்களையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் வைக்க கற்றுக்கொள்வோம். அவர் நம்முடைய எல்லா இருதயத்தின் பாரங்களை நன்றாய் அறிந்திருக்கிறவர், நம்ம பிரச்சனைகளை நன்றாய் அறிந்திருக்கிறவர். அதுக்கு முடிவு நம்ம மனிதர்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், மனிதர்கள் நமக்கு நம்முடைய பிரச்சனைகளுக்கு முடிவை கொண்டு வர முடியாது. ஆனால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் முடிவை கொண்டு வருவதற்கு தேவனால் முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆகவே